Hello friends, welcome to Kanchi Samayal. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இந்த வேக்யூம் கிளீனர் வந்து காஸ்கோலேருந்து வாங்கியிருந்தேன். அதோட ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இப்போ ஷேர் பண்ணுறேன். இந்த வேக்யூம் கிளீனர் நான் இப்போ வாங்கி வந்து ஒன் வீக் ஆயிடுச்சு. நான் ஒன் வீக் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து போன வீடியோவில் நான் இதை அட்டாச் பண்ணாமல் விட்டுட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி நிறைய ரிவ்யூஸ்லாம் பார்த்து தான் நான் வந்து இந்த வேக்யூம் கிளீனரே வாங்கினேன். ஆனால் அதுலேயும் நிறைய சொதப்பெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமே வந்து நம்ம பிரிக்கும்போது நல்லா தானே இருக்கும். ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது எனக்கு இதோட யூசேஜ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இல்லாமல் எனக்கு ரொம்ப நீடு. ஏன்னா வந்து என்னோடய வேக்யூம் கிளீனர் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அது அப்பப்போ நான் வந்து இங்கேருந்து மேலே ஃப்ளோருக்கும் இங்கேருந்து கீழேயும் அப்பப்போ வந்து தூக்கிட்டு போகிறது ஹெவியாக இருந்ததுனால தான் நான் வந்து இது வாங்கினேன். அதுவும் ரொம்ப நாளாக யோசித்து அதுவும் நிறைய கம்பேர் பண்ணி வாங்கினேன். ஆனால் அதுவுமே வந்து அவ்வளோ சொதப்பலாயிடுச்சு. எனக்கு அதனால தான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, இன்னும் நம்ம இவ்வளோ ரிவ்யூ பார்த்து வாங்கினோமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து ரோபோ வேக் மாதிரி வாங்கலாம் அப்படின்னு தான் யோசித்தேன். பட் எங் எனக்கு வந்து இப்போ மூணு மூணு ஃப்ளோர் இருக்கிறதுனால மூணு ஃப்ளோர்லேயும் அப்பப்போ எடுத்துகிட்டு போய் நம்ம வைக்கணும். அது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்காது. அது இல்லாமல் நம்மளுக்கு திங்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால நம்ம வந்து ஒதுக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும் ரோபோ வேக்குக்கு. அதனால தான் சரி இது வாங்கலாம், இது கொஞ்சம் ஒயர்லெஸ்ஸு அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வாங்கினேன். சரி ஓகே, இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக எடுத்து ஹரி பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து க்ளீன் பண்ணிடும். இதில் நம்ம நம்ம இது பண்ணுற டஸ்ட் எல்லாமே இதில் வந்து டெபாசிட் ஆகுற மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுவுமே எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. அதனால தான் சரி ஓகேன்னு சொல்லி இதை ஒன்று பர்ச்சேஸ் பண்ணது. இதில் இந்த ஃபில்டர் எல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணுற டஸ்ட் எல்லாமே இதில் வந்து கலெக்ட் ஆகிடும். நம்ம வந்து இதில் ஃபுல்லாகும் போது பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் இது பண்ணிக்கலாம். ஏன்னா அதோட ஃபில்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதோட கெப்பாசிட்டி வந்து டஸ்ட் கலெக்ட் பண்ணுற கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குது. அதில் இருக்கிறது வந்து அப்படியே இங்கே வந்து கலெக்ட் ஆகிடும். எல்லா டஸ்ட்டுமே இதில் கலெக்ட் ஆகிடும். அதுக்கு தான் வந்து இது இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ளக் பண்ணியே வச்சுக்கணும் எப்பயுமே. அது மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹரி தான் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எனக்கு இந்த ஸ்டெப்ஸில் தான் வந்து போடுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அந்த இந்த மாதிரி குட்டியாக வந்து நிறைய வந்து அசசரிஸ் கொடுப்பாங்களே அது கூடவே அதில் இந்த மாதிரி குட்டியாக வந்து இருக்கிற வேக்யூம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆக்சுவலி இது வந்து ரொம்ப சூப்பராக வந்து நல்லா வந்து இழுக்குது. எனக்கு இதோட பர்பஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இந்த லென்த்தாக ஒரு டியூப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை கனெக்ட் பண்ணால் அந்தளவுக்கு வந்து இழுக்க மாட்டுது. நான் இப்போ அந்த ஒன் வீக் யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்தளவுக்கு இதுக்கு யூசேஜ் இல்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் வந்து நான் எடுத்துகிட்டு போய் ரிட்டன் பண்ணிட்டேன். அதனால தான் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன மாதிரியே வந்து வாங்கியிருப்பீங்க காஸ்கோவில், அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னோடய ஆனஸ்ட் ரிவ்யூ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது அந்த அளவுக்கு ஒர்த்தாக இல்லை. இது பார்த்திங்கன்னா இந்த பெரிய டியூப்பில் கனெக்ட் பண்ணி நம்ம இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸ்பிட் பண்ணிடுது குப்பையெல்லாம், அந்த அளவுக்கு கலெக்ட் ஆக மாட்டுது. பட் இந்த குட்டியில் வந்து கனெக்ட் பண்ணி நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து இழுக்குது. இதுதான் என்னோட ரிவ்யூ.
எனக்கு வந்து யூசேஜுக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு செட் ஆகலைங்க. சரி ஓகே, நம்ம கா இங்கே இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு வேணான்னா நம்ம ரிட்டன் பண்ணிக்கலாம், அது ஒன்று தான். அது இல்லாமல் இந்த ஹேண்டில் பண்ணுற அந்த கால் வச்சு ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப வந்து மைன்யூட்டாக இருக்குது. அது வந்து ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் அது வந்து கொஞ்சம் நம்ம வந்து தப்பாக ஹேண்டில் பண்ணிட்டாலும் அந்த ஹேண்டில் வந்து உடஞ்சிரும், அந்த மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பக்குவமாக அதை ஹேண்டில் பண்ணோம். நிறைய இந்த மாதிரி குட்டி குட்டி இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாமே வந்து ஹரி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ தான் வந்து என்னோடய ரிவ்யூ. இது கண்டிப்பாக எனக்கு ஒர்க் ஆகலை. உங்கள் யாருக்காச்சும் ஒர்க் ஆச்சுன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி வேக்யூம் கிளீனரில் எது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்க யாராச்சும் வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, சிக்கன் வந்து மேரினேட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி மேரினேட் பண்ணிடலாமே, நாளைக்கு பிரியாணி தானே பண்ண போகிறோம், மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்போவுமே பிரியாணிக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் மசாலா அரைப்பேங்க. அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன்னா அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலஞ்சு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு இன்ச்சு பார்த்திங்கன்னா வந்து பட்டை. வீட்டில் பார்த்திங்கன்னா ஸ்டார் அனீஸ் இருந்துச்சு, அதனால் ஸ்டார் அனீஸும் சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி தான் வந்து கண்டிப்பாக வந்து இதில் சேர்க்க வேண்டிய மசாலான்னு பார்த்திங்கன்னா வந்து மிளகு, சீரகம், சோம்பு, அப்புறம் வந்து கிராம்பு, பட்டை தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நிறைய இப்போ பிரியாணி மசாலாலாம் வந்துருச்சுல, அதில் எது இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்படி தான் வந்து நான் சேர்த்து மசாலா அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பிரியாணிக்கு எப்போவுமே நம்ம வந்து அப்படியே வந்து சிக்கனை வந்து போடுறதை விட இந்த மாதிரி மேரினேட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு ரெட் சில்லி பவுடரு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் நம்ம அரைச்ச மசாலா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து தயிர். தயிர் போட்டிங்கன்னா தான் அந்த மீட் வந்து சாஃப்டாகுங்க பிரியாணியில். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மேரினேட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டேன். எப்போவுமே வந்து கொஞ்ச நேரத்தில் நீங்கள் வந்து மேரினேட் ஆகணும், மசாலா நல்லா ஊறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீசரில் வைங்க. அதுவே வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்தாலே வந்து நல்லா மேரினேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் பார்த்திங்கன்னா வச்சுட்டேன். இது கூடவே சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து மசாலா போட்டு வச்சிடலாம், நாளைக்கு வந்து கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்தாலும் பரவாயில்ல, கடைக்கு போயிட்டு வந்தேன், டயர்டாக தான் இருந்துச்சு, சரி பரவாயில்ல வேலை இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பண்ணிடலான்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக நான் கட் பண்ணுவேன் எப்போவுமே, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். பிரியாணிக்கு பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், பீஸாக இருந்தால் தான். பட் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இது பண்ணுவேன். ஒரு சிலர் வந்து போன்லெஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. போன்லெஸ்ஸை விட இந்த மாதிரி போன் இருக்கிறதுக்கு தான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் நல்லாயிருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூடவே மஞ்சத்தூள், நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவே வந்து யூஸ் பண்ணுவேன் ஆச்சியில். அது கூட வந்து அதில் காரம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் போட்டுப்பேன், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர். இதுவுமே வந்து சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக்குங்க சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு நம்ம எப்போ ஃப்ரை பண்ணுறோமோ அப்போ பார்த்திங்கன்னா வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஃப்ரை பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இப்போ மேரினேட் பண்ணும்போது கார்ன்ஃப்ளவர் போடக்கூடாது. இதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போய் தூங்கிட்டாங்க. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு ஆக்சுவலி. லஞ்சு வந்து டின்னர் வர செஞ்சு சாப்பிட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் தூங்கினோம். இது அப்புறம் பார்த்திங்கன்னா நான் காலையில் வந்து மோர் குழம்பு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தயிர் வந்து ஊற வச்சுருந்தேன். தயிரில் வடை வந்து ஊற வச்சுருந்தேன். அது ஞாபகம் வந்துச்சு. சரி ஓகே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து பசங்க கூட வந்து சாப்பிட்டுட்டு மேலே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இது ஞாபகம் வரவே வந்து நானும் ஹரியும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. ஆனால் கொஞ்சம் வந்து சால்ட்டியாக இருந்தது. சால்ட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டாங்க ஹரி. மற்றபடி ஓகேவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லேட்டாக எழுந்து sunday வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க எழுந்தோம். ஏன்னா சண்டேனாலே லேட்டாக தான் எழுந்துப்போம். அது இல்லாமல் இன்றைக்கி நேற்று வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு போயிட்டா வேலையும் நம்மளுக்கு கம்மி தான். காலைல பிரியாணி செய்கிறதுக்குன்னு ஒரு அரை மணி நேரம் ஆகுமா, அதுக்காக எதுக்கு சீக்கிரமாக எழுந்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து காய் கட் பண்ணிகிட்டு இருக்கேன், வெங்காயம் தக்காளி எல்லாமே. இப்போ வந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எப்போ பிரியாணி ஸ்டார்ட் பண்ணுறேனோ அப்போ தான் வந்து அரிசி ஊற வைப்பேன். இப்போ வந்து அரிசி ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு கல்பாசி, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி இலை அதெல்லாம் சேர்த்து வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா தேவையான அளவு உப்பு சேர்த்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து வதக்கிட்டு அப்படியே மூடி வச்சிருவேன். அவ்வளோதாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதங்கிடும். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரைத்தாக்கு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த கல்பாசி போடுறேன்ல, அதை வந்து கடல் பாசின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆக்சுவலி எனக்கு தெரியாது நேமு, நான் வந்து கடல் பாசின்னு தான் நம்பிட்டு இருந்தேன். அப்புறம் ஒருத்தவங்க வந்து எனக்கு இன்ஸ்டாவில் வந்து கமெண்ட் பண்ணாங்க, அது கல்பாசி கடல் பாசி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் அது எனக்கே வந்து தெரிஞ்சுது, ஐயோ நம்ம தெரியாமல் இவ்வளோ பெரிய பிளெண்டர் மிஸ்டேக் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நானே நினச்சி நினச்சி சிரிச்சிட்டு இருந்தேன். ஐயோ இப்படிலாம் பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு எனக்கு வீடியோவில் வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஐயோ இது வேறு நேமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கேப் இருந்ததில்ல, அதில் வந்து இந்த மாதிரி டிஷ் வாஷரில் பாத்திரத்தை எடுத்து அன்லோட் பண்ணிவிட்டு அகைன் வந்து லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த டிஷ் வாஷர்னு ஒன்று இல்லைன்னா நான் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டிருப்பேன் ஆக்சுவலி. என்ன ரெண்டு பசங்க இருந்தாலும் கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியுது, இங்கே யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் அப்படின்னு நினச்சா இது வந்து தான் ஒன்று வந்து தான் காரணம். இல்லைனா என்ன பண்ண முடியும், எல்லா வேலையும் நம்மளே பண்ண முடியாதுல்ல, ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். நான் வந்து கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு எந்த ஹெல்ப்புமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு நானே தாங்க எல்லாமே பண்ணுவேன். கண்டிப்பாக நான் யார்கிட்டையும் ஹெல்ப் கூட கேட்க மாட்டேன். ஆனால் அது எல்லாமே பார்த்திங்கன்னா மாறிடுச்சு. குழந்தைங்க வர வர ரெண்டு குழந்தைங்க வந்துட்டாங்க. நம்மளால் வந்து நம்மளோட வீட்டு வேலையை வந்து மேனேஜ் பண்ணுறதே வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் வந்து ஐயோ யாராச்சும் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்குமேன்னு எனக்கு இப்போலாம் தோணுது. பட் நான் அப்போலாம் வந்து தேவையே இல்லைன்ற மாதிரி தான் நானே எல்லாமே பண்ணிப்பேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம மேரினேட் பண்ணுறதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க ம இது சிக்கனையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணுங்க. இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா அப்படி வதக்கும் போதே வந்து வெந்துடும். ஒரு சில சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேகாது. இங்கே இருக்கிற சிக்கன் வந்து டக்குன்னே வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக ஒரு புடி அளவுக்கு புதினா, ஒரு புடி அளவுக்கு கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி அரிசியாக இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி. இதுவே வந்து நீங்கள் சீரக சம்பா பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. இதுதான் வந்து நான் கனெக்ட் பண்ணி ஊற்றுவேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருக்க அரிசி இது கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் ஊறி இருக்கும். ஏன்னா நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கும்ல, கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து அரிசி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் வந்து நெய். இது வந்து நாமளே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது. இந்த நெய் வந்து நல்லா இருக்குங்க. இதுக்கப்புறம் நான் வந்து நெய்யை வாங்கக்கூடாதுடா அப்படின்னு யோசிச்சு வச்சுருக்கேன். நம்மளே வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா டேஸ்ட்டுமே வந்து நல்லா இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசிலுங்க. நல்லா வந்து ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் பிரியாணி. இப்போ வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நான் வந்து பிசைஞ்சிட்ருக்கேன். பிசைஞ்சிட்டு அப்படியே வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இங்கே வந்து நிறைய பேர் வந்து தனியாக தான் வந்து மேனேஜ் பண்ணிப்பாங்க, பேரண்ட்ஸே இல்லாமல். அது இல்லாமல் நம்மளாச்சும் பரவாயில்லன்ற அளவுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஒர்க்கும் போவாங்க, இங்கே இருந்துக்கிட்டு ஒர்க்கும் போய்க்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு பசங்களையும் சமாளிச்சுக்கிட்டு இப்படியும் வந்து பேரண்ட்ஸ் இங்கே இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அந்த மாதிரி தான் இங்கே நம்மளுக்கு வந்து யாராச்சும் ஒருத்தவங்க ஹெல்ப்புக்கு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்ம வந்து தோணும் நம்மளுக்கு ஏன் இவங்க ஹெல்ப் பண்ண மாட்டுறாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்லன்னு. யாருமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளே வந்து செய்ய ஆரம்பிச்சிடுவோம். இதுதான் வந்து நான் வந்து எப்போவுமே நினச்சிப்பேன். இப்போல்லாம் வந்து எனக்கு எனக்கு வந்து ஒரு தைரியம் வந்துருச்சு தான், நம்மளால் தனியாக சமாளிக்க முடியும் அப்படின்ட்டு. அந்த தைரியத்தில் தான் வந்து ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து என்ன சொல்கிறது, இன்னுமே எஃபெக்டிவாக நிறைய விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த யூடியூப்பு, இன்ஸ்டா எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வேலைகளையும் வந்து பண்ணுவேன், பர்சனல் வேலை நிறைய பண்ணுவேன். இது இல்லாமல் இதுலேயே வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிடக்கூடாது, சமைக்கிறது, பசங்களை பார்த்துக்கிறதுன்னு நம்மளுக்குன்னு ஒன்று இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். எங்களை நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வந்து எங்களோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காஞ்சி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா பிரியாணி சூப்பராக வந்துருச்சுல. சிக்ஸ்டி ஃபைவும் பார்த்தீங்கன்னா வந்து நான் சைட் பை சைட் வறுத்துட்டேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.